ஒரு சமூகத்தின் முன்னேற்றம் கற்ற கல்வியினாலும் அதன் மூலம் பெற்ற வாய்ப்புகளாலும் பன்மடங்கு உயரும் என்பது நியதி. பழங்குடியினருக்கான கல்வி, உட்கட்டமைப்பு, வாழ்வாதாரம், சுகாதாரம் மட்டுமின்றி இளைஞர்களுக்கான திறனை மேம்படுத்துவதற்கும் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. பல இடர்பாடுகளை கடந்து பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை முடித்த இளைஞர்கள் தங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு திறனை வளர்த்துக் கொள்ளாமல் அவரவர் கிராமங்களில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றனர். இவர்களின் இந்த நிலையினை மாற்றி திறன் மேம்பாட்டு பயிற்சி மூலம் வளமான வாழ்க்கை அமைத்திட சேலம், திருச்சி, திருவண்ணாமலை, சென்னை ஆகிய இடங்களில் திறனை வளர்த்துக் கொள்வதற்கான விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தப்பட்டன. தரவுகளின் அடிப்படையில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி நிறுவனமான நெட்டூர் தொழில்நுட்ப பயிற்சி அறக்கட்டளை மூலம் சிஎன்சி மற்றும் சிஆர்எம் ஆகிய துறைகளில் சிறந்த பயிற்சிகள் அளிக்க தீர்மானிக்கப்பட்டது. என்டிடிஎஃப் இல் மூன்று மாதம் உண்டு உறைவிட பயிற்சி பெறுவதற்காக நூற்றி நாற்பத்தி ஆறு இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இங்கே தேர்ந்த வல்லுநர்களைக் கொண்டு வகுப்பு மற்றும் செயல்முறை பயிற்சிகள், கள பயிற்சிகள், தனிநபர் ஆளுமை திறன் மேம்பாடு, ஆங்கில மொழி பயிற்சி அனைத்து நிலைகளிலும் வழங்கப்பட்டன. இப்பயிற்சி மையத்தில் சுகாதாரமான உணவு, தரமான தங்கும் இடம், ஆரோக்கியமான சூழல் அமைந்தது இளைஞர்களை ஊக்கப்படுத்தியது. பயிற்சி முடிவில் பல கட்ட தேர்வுகளுக்கு பின் பணி நியமனம் பெற்று வளமான வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்கின்றனர். இவர்கள் தங்கள் சமூகத்தின் வருங்கால தலைமுறைகளுக்கு முன்னோடியாக உயர்ந்து நிற்கின்றனர். இந்த முயற்சியால் எண்ணற்ற பழங்குடி இளைஞர்களின் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை மற்றும் பொருளாதார சுதந்திரம் அமையும்.